ஃபோம் அப்படிங்கறதுக்கான ஃபேப்ரிக்ல வந்து ஒரு குவாலிட்டி சேஞ்ச் பண்ணா நல்லா இல்லை ஒரே குவாலிட்டி நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் எடுத்துக்கலாம் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பில்ல ஒரு மெத்த விப்பம் கொடுத்துறோம் ஸோ எல்லாம் ஃப்ரீயா சேராம எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவன் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்கேன் ஒரு ஏழாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துட்ருக்கோம் டெலிவரி வந்து ஃபிரீயாவே கொடுத்துருக்கேன் முக்கியமா இன்னொன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ண முன்னாடி எல்லாத்துக்கும் கேஷ் ஆன் டெலிவரி தான் தரேன் நீங்கள் பயப்படவேண்டியதில்லை நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ண போதும் அட்வான்ஸ் ஆயிரம் ரூபா கொடுங்க அது வந்து உங்க விருப்பம் தான் நீங்க வந்து உங்களுக்கு கில்டியா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லா ஆப்ஷனும் இருக்கு எல்லா ஆப்ஷனும் யாருமே வந்துட்டு அப்படி பண்றதே இல்ல நம்மளே வேணும்னு சொல்லலாம் நிறைய கஸ்டமர்ஸ் என்னன்னா சரி ஒரு டோக்கன் அட்வான்ஸ்மோ வச்சுக்கங்கன்னு சொல்லி கம்பல்சரி குடுக்குறாங்க உங்க விருப்பம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா காயர் மெட்ரஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க காயர் போட்டு இதுக்கு மேல எவ்வளவு சாஃப்டா இருப்பாரு பாத்தீங்களா நல்லா சாஃப்டா இருக்கும் அவ்வளோ குஷனிங் நீங்க தான் இது வந்து எவ்வளவு மடக்கு இது பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது ஆட்டோமெட்டிக்கா அந்த ஆமா இது வராது இது வந்து போடும் போது உங்களுக்கு பேக் பெயினுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும் நல்ல வெயிட்டா இருக்கீங்க ஒரு லோ குவாலிட்டியான மேட்ரஸ்ல வந்து நல்ல கம்ஃபர்டபுள் யூஸ் பண்ணுறோம் காயர் மேட்ரஸ் நீ நூறு இதோட ரேட் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு பில்லோ கொடுத்துருங்க பெட் ஸ்பெட் கொடுத்துறேன் டெலிவரி வந்து ஆல் ஓவர் இண்டியா வந்து ஃப்ரீ டெலிவரிய நம்ம வந்து பண்ணி கொடுத்துறோம் அப்புறம் வந்து நீங்க ஸ்பிரிங் மேட்டர்ஸ் நிறைய யூஸ் பண்ணி குழந்தை எல்லாம் ஸ்பிரிங்ல குதிச்சு குதிச்சு விளையாடணும் நினைப்பாங்க இப்ப பாருங்க சும்மா நீங்க வந்து நம்ம மேல ஏறி காட்டும் பாருங்க எதுவுமே ஆகாது எவ்வளவு விளையாடு பாருங்க சரிங்களா போது ஒன்ட்ரெல்லாம் எதுவுமே ஆகாது எதுக்கு அப்படின்னா ஏறி ஏறி காட்டுறது அப்படின்னா குழந்தைங்க வந்து இந்த மாதிரி குதிப்பாங்க அப்படி குதிக்கும்போது பாத்தீங்கன்னா டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நல்ல குவாலிட்டியான ஸ்டீல் யூஸ் பண்றதுனால எந்த விதமான டேமேஜ் ஆகுது குழந்தை ஏறி குதிச்சாலும் ஸ்பிரிங்குக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா மேல இன்னொரு ஃபோம் ஒட்டிடுவோம் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ லேயர் கொடுத்துருவோம் ஆல்மோஸ்ட் ஒரு நாலு லேயர் வரும்போது உங்களுக்கு வந்து குழந்தைய குதிச்சாலும் எதுவுமே ஆகாது இது பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு எயிட் இன்ச்சு திக்னஸ்ல வந்துடும் டபுள் சீர் யூஸ் பண்ணிக்கலாம் டபுள் நீங்க ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம் இது குயின் சைஸ் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன் என்ன இல்லாம பாத்தீங்க ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு நம்ம வந்து எப்பவுமே இந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம் அது எல்லாருமே ஆஃபர் டைம்ல இந்த ரேட் போடுவாங்க நம்ம கம்பெனில ப்ளூ ஸ்டார் மேட்ஸ்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போனஸ் பிரிங்ல எயிட் கொடுத்து ரெண்டு பில்லோ மெத்தவரிப்பே ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு கேஷ் ஆன் நீங்க டெலிவரிலயே வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் பாக்கெட் ஸ்பிரிங் நிறைய பேர் வேணா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் அப்படி கேட்பாங்க இந்த வாட்டர் பாட்டெல்லாம் வச்சு பண்றது இங்க பாருங்க நான் இந்த இடத்துல எவ்வளவு தூரம் உள்ள போது பாத்தீங்களா நல்ல குஷ்டன்னு இருக்கும் நீங்க இந்த பைசா ரோட்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா நிக்கிறேன் அவர் அங்க நிக்கிறாரு ஆனா இந்த இடத்துல எவ்வளவு தூரம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இதுவும் பாத்தீங்கன்னா எயிட் இன்ச்சு வரும் நீங்க நார்மலா கடையில போய் பாக்கெட் போட்டு ஒரு எயிட் இன்ல கேட்டாலே ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேப்பாங்க குயின் சைஸ்க்கு உங்களுக்கு சொல்றேன் பதிமூணாயிரம் ரூபாய் ரெண்டு பில்லோ ஒரு மெத்த விருப்பு ஃப்ரீ டெலிவரி அஞ்சு வருஷம் வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருங்க அடுத்தது பாத்தீங்கன்னா அதே பாக்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா குஷன் காமிச்சும் மார்க்கெட்ல இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வைக்கிறாங்க ரூபாய் பதினெட்டாயிரம் வரைக்கும் குடுத்துறாங்க கஸ்டமர் என்ன கலர் கேக்குறாங்களோ அதே கவர்ல கவர் மட்டும் இல்ல பெட்டுக்கு போற கவரும் சரி பெட்டுக்கு மேல வரைக்கும் மெடிக்கல் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவோம் நீங்க கேக்குற கலர்லயே நீங்க தாராளமா சாய்ஸ் பண்ணிக்கலாம் ஃபுல்ட்லயே இங்க பாருங்க ஒவ்வொருனுக்கு ஒவ்வொரு மாதிரி டிசைன் நம்ம ஒரு 15 வெரைட்டி இருக்குங்க நீங்க நேர்ல வந்தாலும் பாத்துக்கலாம் இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்ப சொன்னா அனுப்பிடுவோம் நீங்க எந்த கலர் வேணுமோ சாய்ஸ் பண்ணிக்கலாம் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரெண்டிங்ல இருக்கிற பாக்கெட் பாக்கெட் ஸ்பிரிங் மேல இன்னும் ரொம்ப ட்ரெண்டா இருக்குற அந்த தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டு யூஸ் பண்ண போறோம் இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்

சாஃப்ட் பத்து வருஷம் வாரண்டி லேட்டஸ்ட் போட்டால் பத்து வருஷம் வண்டி லேட்டெக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம் நீங்க தாராளமாக பத்து வருஷமாத்திக்கலாம் அதுக்கு உள்ள இந்த போடும்போது போது பில்லா கொடுத்துருவோம் பெட் ஸ்பெட் கொடுத்துருவோம் பத்து வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய காமிச்சிட்டேன் உங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க நாலு இஞ்சு ஆர்த்தம் ரெண்டு இஞ்சு குஷனா அதுக்கு மேல இந்த மாதிரி குல்ட்டு போட்டு யூஸ் பண்ணிக்க நூறு சதவீத பேக் பெயின் வரவே வராது நீங்க நூறு இல்ல இருந்தா தாராளமா இந்த மாதிரி மேட்டர்ஸ் போயிருக்கும் இந்த மாதிரி இது குயின் சைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் பில்லா பெட் ஸ்பிரெட் டெலிவரி எல்லாமே பண்ணி இருக்கோம் இல்ல எனக்கு இதுல போட்டு வேணாலும் தாராளம் பண்ணிக்கலாம் பாருங்க இந்த மாதிரி ஆர்த்தோ கொடுத்து இந்த மாதிரி குஷன் கொடுத்துட்டு மேல வந்து இந்த சார்க்கோல் லேடெக்ஸ் போட்டுக்க இல்ல உங்களுக்கு செவன் மசாஜ் லேட்டஸ் இல்ல ரீபாண்டிங் லேட்டக்ஸ் எது வேணாலும் போட்டுக்கேன் இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னா ஒரு எயிட் இன்ச்சு வந்துடும் இந்த மாதிரி லேட் தாய்லாந்து லேடெக்ட் போட்டு எங்கேயுமே உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது அப்படி கிடைச்சாலும் நாப்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க இது கொயின் சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கற இருபத்தி ரூபாய் கொடுத்து ரெண்டு பில்லோ பாருங்க மசாஜ் பில்லோ பில்லோ ரெண்டு மசாஜ் பில்லோவும் கொடுத்துறேன் அதே மாதிரி மாதிரி பெட் கேட்கற கடல் இல்ல பில்லோ கவர் தனியா வந்துரும் அதுவும் இல்லாம இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஜிப்கவர் போட்டு பண்ணி ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல கொடுத்துருவீங்க கரெக்ட்டா பக்காவா கொடுத்துருவோம் அதுக்கு மேல நீங்க இந்த கவர் யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி குளிய விழுந்துருச்சு அந்த மாதிரி எந்த கம்ப்ளைன்ட் வந்தாலும் நீங்க தாராளமா பீஸ் டு பீஸ் பாத்தீங்களா அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எதுமே வேண்டாம் ஃபுல்லாவே லேடெக்ஸ் வேணாலும் நீங்க நம்ம குடோன்ல பாத்திருப்பீங்க நினைக்கிறேன் ஆமாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் லேடெக்ஸ் இந்த பீஸ்ல வந்து நீங்க யூஸ் பண்ணி பாத்துட்டு நீங்க வந்து ஒரு புது பீஸ் வந்து தாராளமா வாங்கிட்டு போயிக்கலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படினா 7 ஜோன் பண்ணி கொடுத்துருக்கோம் பீஸ்ல தாராளமா வாங்கிட்டு போயிக்கலாம் வாங்கிட்டு போயிக்கலாம் ஃபுல் பாத்தீங்க அப்படினா 7 ஜோன் பண்ணி கொடுத்துருக்கோம் இதுக்கு மேல ஒரு 2 இன்ச் போட்டு 8 இன்ச் பண்ணாலும் தாராளமா பண்ணிக்கலாம் 10 இன்ச் வேணாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் பண்ணி கொடுத்துறோம் ஒரு லேட்டை பாத்தீங்கன்னா பத்துக்கு ஆறையுக்கு பத்தடி பண்ணிருக்கேன் ஒரே பீஸா பண்ணிருக்கேன் ஒரே பீஸா இப்போ நான் உங்களுக்கு இருக்க அத கூட காமிக்கிறேன் பத்தடி பெட்டு சொல்ல பாத்தீங்களா இதுதான் அந்த பத்தடி பெட்டு பாத்தீங்கன்னா இந்த நீல மட்டுமே பாத்தீங்கன்னா பத்தடி இருக்கு இந்த அகலம் பாத்தீங்கன்னா 6.5 அடிக்கு பண்ணி குடுத்துறேன். யாருக்கு இது வந்து பெரிய ஃபேமிலியா இருக்காங்க. அவ வந்து இட்டீல் வர்க்ல அவங்களே வந்து பண்ணிட்டாங்க. ஆனா 10 அடிக்கு வந்து எனக்கு அதாவது ஆக்சுவலா நம்ம கிட்ட பெட் வாங்கிட்டு அவங்க கட்டளே ரெடி பண்றாங்க. நான் 10 அடிக்கு பங்களால பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு சொன்னாங்க. நான் 10 அடிக்கு தாராளமா பண்ணிடறேன் சொல்லி இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேக் பண்ணும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சறேன். அதுக்கு அப்புறம் தான் அவங்க கட்டளே ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இது என்ன லேட்டெக்ஸ் சொல்லி உள்ள உங்களுக்கு லேட்டெக்ஸ் தான். வேற பெட்டுன்னா அப்படி மடங்கவே மடங்காது. லேட்டெக்ஸ் பெட் எடுக்கும்போது தாராளமா அப்படியே உங்களுக்கு மடங்கி அதனால பத்தடிக்கும் வந்து ஃபுல்லாவே லேடெக்ஸ் பெர்லயே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க கேட்ட கலர்ல குளிட்டு போட்டு கம்ப்ளீட்டா இந்த மாதிரி ஒரு பத்து ஆமா இதுக்கு வந்து உங்களுக்கு உண்டான பில்லோ பெட் ஸ்பிரெட் இதுக்கு உண்டான கவரை நானே ஸ்டிச் பண்ணி பத்து நீங்க போது ரெண்டு பில்லோ கொடுக்குற இடத்துல நாலு பில்லோ கொடுப்பீங்க அஞ்சு பில்லோ கொடுத்துருக்கு அஞ்சு பில்லோ கொடுத்து அஞ்சு பில்லோ கொடுத்துருக்கு அந்த சைஸ்னா அவங்க கண்டிப்பா அவ்வளவு பெரிய ஃபேமிலிக்கு நான் நாலு பில்லோ பார்த்தால அவங்க நாலு பில்லோ கொடுப்போம் ஒரு பில்லோ எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கோம் லேட்டெக்ஸ் பில்லோ தான் கொடுத்துருக்கோம் அதே மாதிரி சுத்தி மாதிரினா எலாஸ்டிக் கவர் போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு வந்து கவர் வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க இந்த மாதிரி கவர் அவங்க செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன கவர்ல எடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு ஆமா அவங்களுக்கு வந்து காம்ஃபர்ட்டபலா இருக்கும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வச்சு கொடுக்கும்போது பெட்ல இருந்து நகவெயிட் வராது. வராது. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நீங்க கேக்குற கலர்ல நீங்க சொல்ற கவர் அப்படியே इलाஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். சோ கஸ்டமைசேஷன் என்ன சைஸ்னாலம் பண்ணி தரலாம். ஆமா எல்லா சைஸும் பண்ணி சாதாரண ஃோம் பெட்ல இந்த பாருங்க இது வந்து ஒரு ஃபோம் பெட். இது பாத்தீங்கன்னா ஒரு 6 வந்து ஃபோம் பெட். நார்மலா 6 ஃபோம் ஃோம் பெட்னா இன்ச் ஃபோம் மேல ஒரு ரெண்டு இச்சு ஒட்டிருப்பாங்க இல்ல ஆறு அஞ்சு ஃபோன் போட்டிருப்பாங்க நம்ம பாத்தீங்கன்னா ஃபோன்பேட்டுக்கே பிளாப் கொடுத்தா பண்றோம் அப்படி நல்ல குவாலிட்டியா நல்ல லைஃப் இருக்கணும் அப்படிங்கறதுக்காத இந்த மாதிரி ஃபிளாப் கொடுத்து பண்றோம் சீக்கிரம் பாத்தீங்கன்னா சிங்கேஜ் ஆகாது அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழி விழுகாது சீக்கிரம் ஃபோன்பீட்ல கம்ப்ளைண்ட் வரது புலி விழுந்திரு அப்படின்னு அப்புறம் இந்த மாதிரி கொடுத்து மேல சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுக்கும்போது நல்ல கம்ஃபர்டபுளா உங்களுக்கு ஹீட் இருக்கணும் இந்த மாதிரி யூஸ் ஒரு திக்னஸ்ல எடுத்துட்டீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் இது குயின் சைஸ் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்து இந்த மாதிரி மேல வந்து ஒரு சூப்பர் சாஃப்ட் குஷன் ஓட்டி இதெல்லாம் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு எல்லாமே மார்க்கெட்டோட கம்மியான பிரைஸ் தான் இருக்கும் யூனிட்ல இருந்து நல்லா அடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற கொடுத்துருக்கோம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து பில்லோ பெட்ஸ்பெடு டெலிவரியும் வந்து கொடுத்துட்டு இது பாத்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் தான் கொடுத்துருக்கோம் இது பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் தான் ரெடியாக இந்த மாதிரி ஃபேப்ரிக் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி பல எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சிருக்கோம் ஆமாங்க இது பாத்தீங்க அப்படின்னா பத்து பெட்டு வாங்குறாங்கன்னா ஒரு பெட்டு ஃப்ரீ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பத்து பெட்டு கொடுத்துருக்காங்க ஒரு பெட்டு வந்து உங்களுக்கு தாராளமாக ஃப்ரீயாக பத்து பெட்டு வாங்கிக்கலாம் போது அப்ப இருபது

ஒரு நாலு இஞ்சுக்கு சிங்கிள் பெட் வேணாலும் இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் நல்ல கம்பர்டபுலா இருக்கும் உங்களுக்கு நல்ல பிரைஸ் இருக்குது இது பாத்தீங்க அப்படியே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கூட ஆமா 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 பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டு நல்லா பக்காவா பண்ணி கொடுத்துறோம்

ஏன்னா நம்ம வந்து நல்லா ஆஃபர் போட்டுருக்கோம் பத்துக்கு ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறோம் போட்டு கொடுத்துறோம் டெலிவரி கொடுத்துறோம் எலாஸ்டிக் பெட் பட்டு கொடுத்துறோம் பில்லோ குடுத்துறோம் அதனால பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமா கொடுக்கும்போது இன்னும் நிறைய ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அது நீங்க கால் பண்ணும்போது நான் உங்ககிட்ட கிளியரா சொல்லிருக்கேன் நல்லா நல்லா நம்ம கண்டிப்பா பாத்துக்கணும்ல அது மாதிரி போனஸ் வேணாலும் நம்ம கிட்ட ரெடியா இருக்கு அதே மாதிரி பாக்கெட் வேணாலும் ரெடியா இருக்கு வீட்டுக்கு யூஸ் பண்றவங்க எல்லாமே அதிகமா பாத்தீங்கன்னா ஆரோத்தோலக்ஸ் தான் அதிகமா போதும் அதனால வந்து ஆரோத்தோல மேட்ரஸ் வந்து நிறையவே அந்த மாதிரி இல்ல உங்களுக்கு வந்து கலர்ஸ்ல வந்து ரஃபியூஸ்க்கு பில்லோ வேணாலும் ரெடியா ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஊட்டி கொடைக்கான சைடுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பில்லோஸ்தான் அதிகமா கேட்கறாங்க ஏன்னா வந்து இதுல கொஞ்சம் ஃபோம் இருக்காட்டி கொஞ்சம் ஹீட் வரும் நம்ம ஊருக்கு செட் ஆகாது ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறவங்க இந்த பில்லோ யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல இருக்கும் பெரிய பெரிய ரிசார்ட்ல எல்லாமே இந்த பீஸ் தான் இந்த மாதிரி ஊட்டி தான் வச்சிருக்கேன் ஊட்டில வந்து டெலிவரி வச்சிருக்கேன் அதனால வந்துட்டு இந்த மாதிரி பில்ல வந்து ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறவங்க நீங்க தாராளமா உங்களை சாம்பிள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க தாராளமா ஆர்டர் கொடுக்கலாம் பாத்தீங்க அப்படியே நம்ம லேட்டஸ்ட் குட் ஒன்னு டூ இன்ச்சு ஃபோர் இன்ச்சு சிக்ஸ் இன்ச்சு சொல்லிட்டு தாய்லாந்து லேட்டஸ்ட்டை டைரக்டா இம்போர்ட் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க

இது பாத்தீங்கன்னா சிங்கிள் டபுள் குயினு கிங் சொல்லிட்டு அன் சைஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் என்ன சைஸ்ல வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துறோம் இதெல்லாம் வந்து பாத்துருக்கோம் அதே மாதிரி வந்து பில்லோ எல்லாமே இருக்குங்க நம்மளுக்கு வந்து லேட்டஸ்ட் பில்லோ வந்து நம்ம கிட்ட எப்பவுமே ரெடியாவே இருக்கு இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மசாஜ் பில்லோ காண்டூர் பில்லோ அந்த மாதிரி இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ இருக்கு நார்மலா எல்லா பக்கம் பில்ல அப்படி டேரக்டா கொடுத்துருவாங்க நம்ம அந்த மாதிரி கொடுக்காம இவர முள்ள வந்து ஒரு காடா துணி போட்டு பக்காவா பேக் பண்ணி வச்சிருக்கோம் இதுக்கு மேல வந்து உங்களுக்கு ஒரு ஜிப் கவரும் போட்டு கொடுத்துருவேன் ஜிப் கவரும் போட்டு கொடுக்கும் நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் ஆமா எல்லாமே ஒரு பில்லோ இது பாத்தீங்கன்னா காண்டூர் பில்லோ அதாவது ஸ்டாண்டர்ட் பில்லோலயே காண்டூர் பில்லோ இருக்கு இது பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மசாஜ் அக்கு மசாஜ் பில்லோ அது எல்லாமே உங்களுக்கு என்ன ஓபன் பண்ணி காமிச்சறேன் அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து கிங் சைஸ்ல வந்து எல்லாமே வச்சிருக்கோம் 2 இன்ச்ல நீங்க முன்னாடி பார்த்து குயின் சைஸ் இதுல பாத்தீங்க

இப்போ நீங்கள் ஆர்த்தோ எடுக்கிறீங்கன்னா ஒரு டூ இன்ச் மேலே போட்டிருப்பீங்க இன்னும் கொஞ்சம் லேட்டக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா த்ரீ இன்ச்சு சேர்த்து போட்டுக்கலாம் ஃபோர் இன்ச் இருக்கு சிக்ஸ் இன்ச் இருக்கு நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம் ஆமாம் இதில் பார்த்தீங்கன்னா சார்கோல் லேட்டக்ஸ் வச்சிருக்கோம் நம்ம இதெல்லாம் சார்கோல் லேட்டக்ஸ் ஆமாம் சார்கோல் லேட்டக்ஸ்ல எல்லா சைஸ்லையும் இருக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு சார்கோல் லேட்டக்ஸ் இதில் வந்து கொஞ்சம் பவுடர் மிக்ஸ் தான் அது வந்து மூங்கில் சாம்பல் மிக்ஸ் பண்ணுவோம் மூங்கில் சாம்பல் ஆமாம் மூங்கில் சாம்பல் அதனால தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு இது வந்து ஒயிட்டில் பவுடர் மிக்ஸ் பண்ணுற காட்டி உங்களுக்கு வந்து இது பியூர் ஒயிட்டாக தெரியுது இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு லேட்டக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே பொசிஷன் தான் எல்லாமே வந்துடும் பாத்தீங்க பாத்தவன் ஜோன் டைவிங்ல கொடுத்துருவோம் மீனிங் என்ன பிரதா உடம்புக்கு ஏத்த மாதிரி டையிங் பண்ணிருப்பாங்க ஒன் டூ த்ரீன்னு சொல்லி ஹோல்ஸ் டிஃபரன்ஸ் பண்ணி ஒரு த்ரீ டைப் இருக்கு சென்டரல் பாத்தீங்கன்னா இடுப்பு இடத்துல ஒரு டைப் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி அந்த பக்கம் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைப் இருக்கு மொத்தமா செவன் ஜோன் லே கொடுக்கும் போது நான் உடம்புக்கு நல்ல கம்பர்டபுலா இருக்கும் அதனாலதான் வந்துட்டு செவன் ஸோன் போடும்போது இந்த கழுத்துக்கு இடுப்புக்கு

நீங்கள் தாராளமாக வந்து டு பீஸ் பாதிக்கலாம் நீங்கள் நேரில் வரீங்கன்னா நீங்கள் பெட் ஆர்டர் கொடுத்து கையோட வாரண்டி கார்டையும் தாராளமாக வாங்கிட்டு போயிக்கங்க அதுக்கப்புறம் கூட நீங்கள் பெட் வாங்கிக்கங்க மறக்காம இங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போகும்போது நீங்கள் வாரண்டி கார்டு எல்லாமே வாங்கிட்டு போய்க்கு தாராளமாக ஃப்ரெண்ட் வந்து பார்த்தா டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன் வாரண்டி வந்து கேரண்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு இதுப்போ வேறே டவுட் குடிச்சிருந்தா சரி உங்களோட கான்டாக்ட்லாம் ஸ்கோரிங் நம்பராக கொடுத்துருக்காங்க மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன் கீழே டிஸ்கிரிப் மறக்காம செக் இந்த வீடியோ பிடிச்சிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்குறேங்க அண்ட்லேருந்து டட்டா